இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: மன்னிக்க மறுத்த பணியாள் உவமை. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பதினெட்டு, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஒன்று முதல் நூல் பிரிவு பத்தொன்பது இறைவசனம் ஒன்று முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இங்கே ஏழு முறை எழுபது தடவை மன்னிக்க வேண்டும் என்ற ஆண்டவரின் ஆலோசனை லூக்காவில் ஒரே நாளில் ஏழு முறை ஒருவர் தம் சகோதரருக்கு எதிராக குற்றம் செய்து ஏழு முறை மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டால் மன்னிக்க வேண்டும் என்று வருகிறது. ஆண்டவரின் பதில் மன்னிப்புக்கு அளவு கிடையாது என்பதே பொருள். ஏனெனில் நாம் ஒவ்வொருவரும் அளவும் எண்ணிக்கையும் இல்லாமல் நம்முடைய விண்ணக தந்தையால் மன்னிக்கப்படுகிறோம். கடவுள் நம்மை மன்னிப்பதற்கும் ஒப்புமையே கிடையாது என்பதை ஆண்டவர் சொன்ன உவமை விளக்குகின்றது. பத்தாயிரம் தாலந்து என்பது சுமார் ஐம்பது கோடி ரூபாய்க்கும் அதிகமான மதிப்புள்ள தொகை. அவ்வளவு பெரிய கடன் ரத்து செய்யப்பட்ட மனிதன் தன்னுடைய வேலையாள் தன்னிடம் பெற்றிருந்த சுமார் ஐநூறு ரூபாய் கடனை மன்னிக்க மனமில்லாதிருந்தான். நாம் மற்றவரை மன்னிக்க தயங்குவதும் இவ்வாறு இருக்கின்றது என ஆண்டவர் சுட்டுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் செய்யக்கூடிய மிக பெரிய தவறுகளை கடவுள் மன்னிக்க வேண்டும் என்று எண்ணுகிற நாம் மற்றவர் நமக்கு எதிராக செய்யக்கூடிய சிறிய குற்றங்களை கூட மன்னிக்க மறுத்து விடுகிறோம். இது நம்மிடம் உள்ள சுயநலத்தை காட்டுவதாக இருக்கிறது என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு விளக்கி கூறுகிறது. அந்த சுயநலத்தை உடைக்கிற போதுதான் அங்கே மன்னிப்பு பிறக்கிறது என்பதும் நமக்கு தெரிய வருகிறது. இன்றைய உவமையிலே இரண்டு மனிதர்கள் வெவ்வேறு இரண்டு மனிதர்களிடம் கடன் வாங்கியிருக்கிறார்கள். முதலாவது மனிதன் அதிகமாக கடன் வாங்கியிருக்கிறவன். முதலாவது மனிதன் இரண்டாவது மனிதனுக்கு கொஞ்சம் கடன் கொடுத்திருக்கிறான். இரண்டு பேருமே தாங்கள் கடன் பெற்றவர்களிடம் இரக்கம் கேட்கிறார்கள். முதல் மனிதன் பெற்றுக்கொள்கிறான். ஆனால் பெற்றுக்கொண்ட மன்னிப்பை தன்னிடம் கடன்பட்டவனுக்கு கொடுக்க மறுக்கிறான். இங்கே நாம் காண்பது சுயநலம். அந்த சுயநலத்திற்கான பரிசையும் அவன் பெற்றுக்கொள்கிறான். எதற்காக மன்னிக்க வேண்டும்? முதலில் கடவுள் நம் பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்றால் நாம் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும்.
இதை தான் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தில் நாம் சொல்கிறோம். இரண்டாவது, நாம் மன்னிக்க மறுத்தால் மற்றவர்களை தீர்ப்பிடுவதாக அர்த்தம். தீர்ப்பிடுவது கடவுளின் பணி. அதை நான் செய்ய முடியாது. மனிதர்களாகிய நம்மால் ஒருவரின் உள்ளத்தை ஊடுருவி பார்க்க முடியாது. கடவுளால் மட்டும்தான் முடியும். மூன்றாவது, மன்னிப்பதுதான் நமது இயல்பு. தொடக்க நூலில் வாசிக்கிறோம், கடவுள் மனிதனை தனது சாயலில் படைத்தார், தனது உருவத்தில் படைத்தார், தனது உயிர் மூச்சை ஆவியாக கொடுத்தார். அப்படி என்றால் கடவுளின் இயல்பு தான் நமது இயல்பு. கடவுள் மன்னிக்கிறார் என்றால் நாம் மன்னிக்க முடியும், மன்னிக்க வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். கடவுள் எனது குற்றங்களை மன்னிக்கிறார் என்பதை உணர்ந்து நான் வாழ்கின்றேனா? நான் பிறரது குற்றங்களை மனதார மன்னிக்கின்றேனா? மன்னிக்கின்ற தெய்வீக பண்பை நான் ஏற்று வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, எங்களது குற்றங்களை நீர் மன்னிக்கிறீர் என்பதை உணர்ந்து வாழவும், நாங்கள் பிறரது குற்றங்களை மனதார மன்னிக்கவும், மன்னிக்கின்ற தெய்வீக பண்பை ஒவ்வொரு நாளும் ஏற்று வாழவும் வரம் தாரும். ஆமேன்.